மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். டேய் பசிக்குதுடா ரொம்பவே, என்னடா மாறன் வந்து வெளியில் போய் என்னென்னமோ வாங்கிட்டு வரேன், நான் கடைசியில் எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது வருவானா மாட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கோகிலா பாட்டி வந்துடுவான் வந்துடுவான், இன்றைக்கி விருந்து சாப்பாடு சூப்பராக தான் சாப்பிட போகிறீங்க, மணி ஏற்கனவே வந்து பன்னெண்டு மணி ஆக போகுது, இனிமேட்டு வாங்கிட்டு வந்து சமைச்சு இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்ன பெரியம்மா எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, சாப்பாடு வந்து தடபடலாம் வந்து சமைக்க போகிறாங்க, நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து வந்துட்டாங்க. அப்பா ஏன்பா லேட்டு, கூட்டமாகிடுச்சு, இன்றைக்கி தீபாவளி இல்லை, அதனால தான் ஒட்டுமொத்த கூட்டமும் அந்த கடையில் தான் இருக்குது, சரிப்பா சமைங்கன்னொன்னே வீராவும் கண்மணியும் வந்து அப்படியே வந்து சமைச்சிட்ருக்காங்க. எப்போதும் போல் வீராவுக்கு வந்து ஆதரவாக நம்ம மாறன் வந்து துணையாக நிற்கிறாங்க. வீரா நிச்சயம் வந்து அக்கா அக்கா வந்து சொதப்புனாலும் சொதப்புவா, அதனால் நிச்சயம் வந்து நம்ம தான் இந்த போட்டியில் வந்து ஜெயிக்கணும்னா நம்ம வந்து அதிரடியாக களத்தில் இறங்கினா தான் உண்டுன்னு சொல்லி பிரியாணி எப்போதும் செய்வாங்களா சூப்பராக, அதே மாதிரி நம்ம மாறன் வந்து குழம்பு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன இவன் இப்படி சூப்பராக சமைச்சிட்டு இருக்கான்னு சொல்லி வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து அதிரடியாக சமைக்கிறதுனால வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வாசனை தாங்கலை, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. ஏய் வாசனையே சூப்பராக இருக்கே, இப்பயும் வந்து அவங்க சமைச்சிட்டு இருக்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதேங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம பாட்டி வந்து பேசும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் வீரா தான். ஏய் ரெண்டு பேர் தானே சமைக்கிறாங்க, யாரோட சாப்பாடு நல்லா இருக்குன்னு யோசிக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது வீராவோட சமையலை நீங்கள் சாப்பிட்டதில்ல அதனால நீங்கள் சொல்கிறீங்க, வீராவோட கைப்பக்குவத்தை நான் டெய்லியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எதை கேட்டாலும் வந்து சரி பொறுத்து வந்து பார்ப்போங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கண்மணி. எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில் நம்ம தான் ஜெயிக்கணும், நம்ம ஜெயிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வீட்டோட அதிகாரத்தையே வந்து நம்ம கையில் வந்து கொண்டு வரணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப டேய் போட்டியில் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோன்னு ராகவன் வந்து பேசுகிறாங்க. டேய் அதுக்கு போட்டினா என்னன்னு தெரியணும், சமையல்னா என்னன்னு தெரியணும், உனக்கு என்னடா தெரியும் சமையலை பற்றி, சரி அங்கே இருக்கிறது மிளகா பொடியா இல்லை சாம்பார் பொடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதுவா மிளகா பொடி, டேய் அது மசாலா பொடிடா, அதுவே தெரியாதடா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் இதுவே தெரியலையா, நீ எல்லாம் வந்து போட்டியில் வந்து ஜெயிக்க போறியா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை, சரிடா குழம்பு சூப்பராக வைக்கிற வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே தடபடலாம் வந்து ரெடி பண்ணிடுறாங்க விருந்தை. டைனிங் டேபிளில் வந்து நம்ம கோகிலா பாட்டி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வாழை இலையை வந்து விரிக்கிறாங்க. இலையில வந்து தண்ணி தெளித்து அப்படியே வந்து இலையை சுத்தமாக வந்து அலம்பிட்டு அப்படியே முதல்ல யார் பரிமாறுறதுங்கிற மாதிரி போட்டி இருக்குது ரெண்டு பேருக்குள்ளே. வீரா மட்டும் எப்போதும் போல் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அக்காவே பரிமாறட்டும், ஏன்னா அவங்க தானே மூத்த மருமக அப்படின்னு சொல்லும்போது வகை வகையான சாப்பாடு எல்லாத்தையும் வந்து பரிமாறுறாங்க. சாப்பிட்டு பார்க்குறாங்க, பரவாயில்லையே உன் கைப்பக்குவம் நல்லா தான் இருக்குன்னு மனசில் வந்து நினைக்கிறாங்க. பாட்டி ஒரு தலையாக எந்த பக்கமும் முடிவு எடுக்கக்கூடாது, வீரா சமைச்ச சாப்பாடை வந்து சாப்பிட்ணும், சாப்பிட்டதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுவாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து வீரா வந்து சமைச்ச சாப்பாடை வந்து அப்படியே வந்து பரிமாறுறாங்க. ஒரு பக்கம் கண்மணி சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டு பார்க்குறாங்க.
இந்த போட்டியில் ஜெயிச்சது யாருன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், சொல்லலாமா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி தான் ஜெயிச்சா. அப்போனா ஒட்டுமொத்த போட்டியிலையும் ஜெயிச்சது யாரு? கண்மணி. கண்மணி வந்து ரெண்டு போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்கா, வீரா ஒரு போட்டியில் தான் ஜெயிச்சிருக்கா. என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் இங்கே வேற ஏதோ நடந்திருக்கு, வீரா அது மாதிரி விட்டு கொடுக்கக்கூடாதுன்னா குழம்பு வச்சது நான் நான் வச்சிருந்தோம், தோத்துட்டானா? என்னால் நம்ப முடியலையே. அதுவும் நான் ராகவன் முன்னாடி தோற்றுருக்கனா? என்னால் நம்பவே முடியலையே. ராகவனுக்கு சமையலில் ஏபிசிடி கூட தெரியாது. நான் அப்படியா? சமையலில் நமக்கு தெரியாத கலையே கிடையாது, எல்லாத்துலேயும் வந்து நம்ம அத்துப்படியாச்சே, எப்பட்றா இது மாதிரிலாம் நடந்துச்சுங்கிற மாதிரி யோசிக்கும் போதே நான் ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன். விட்டு கொடுக்கறதுல தான் வாழ்க்கை ரொம்பவே சூப்பராக இருக்குது. நிச்சயம் கண்மணி வேணால் அந்த போட்டியில் ஜெயிச்சு பெஸ்ட்டு மருமகனை நிரூபிச்சிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே மனசார வந்து ஜெயிச்சது யாருன்னா என் மனசை ஜெயிச்சதே வந்து வீரா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வெத்தலையெல்லாம் மடிச்சு கொடுக்குறாங்க நம்ம ராமச்சந்திரன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து கோகிலா பாட்டி வந்து பேசுகிறாங்க. இனிமேட்டு நான் வந்து ஆசிரமத்துக்குலாம் போகல, நான் என்னோட வீட்டுக்கே போக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு, ஏன் திடீர்னு வந்து இது மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்க? சில பேர் என்ன புரிய வச்சுட்டாங்க, எது சரி எது தப்புன்னு எனக்கு வந்து சொல்லி கொடுக்குற அளவுக்கு உன் வீட்டில் எல்லாரும் நல்லாவே இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து சமையல் வந்து சூப்பராக வந்து சமைச்சிட்டு போயிட்டான் மாறன். இந்த சமையலை வந்து நிச்சயம் வந்து பரிமாறினா கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிச்ச மாதிரி ஆகணும், இது செட் ஆகாதுன்னு சொல்லி உப்பு அள்ளி போடலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து நம்ம பாட்டி வந்துடுறாங்க. என்னது உப்பு வந்து வகை வகையாக அள்ளி போடுற போல இருக்கே, ஏன் இவ்வளோ அள்ளி போடுற, குழம்புல உப்பு இல்லை, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க அந்த இடத்துல கோகிலா பாட்டி. அதான் கரெக்டாக இருக்கே, அப்போனா உங்கள் அக்காவை ஜெயிக்க வைக்க பார்க்குற, விட்டு கொடுக்கணும்னு பார்க்குறியா? மாறன் வச்ச குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அது எல்லாம் உண்மைதான், நீ ஏன் இப்படியெல்லாம் விட்டு கொடுக்க பார்க்குற? உனக்கு போட்டியில் ஜெயிக்கணும்னு அவசியமே இல்லையா, தேவையில்லையா? போட்டின்னு வந்துட்டா நான் வந்து ஜெயிச்சிருவேன், ஜெயிக்கிறது மட்டும்தான் என்னோட எண்ணமாக இருக்கும். ஆனால் அது எல்லாம் வெளியில் யார் கூடயாவது போட்டி போடுறப்ப, எங்கள் அக்கா கூட போட்டி போடுறப்ப என்னால் அப்படியெல்லாம் யோசிக்க முடியாது, நான் விட்டு கொடுத்து போகிறேன். அப்போனா உங்கள் அக்கா வந்து ஜெயிச்சிருவாளே, ஜெயிக்கட்டும். அப்போனா நீ ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லையா? நான் தான் விட்டு கொடுத்து போகிறேனே, விட்டு கொடுத்தாலே போதாதா? அந்த இடத்துல நான் இருக்கேன், ஜெயிக்கிற இடத்துல எங்கள் அக்கா இருக்கட்டும் அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே சண்டையும் சச்சரவும் எதுவுமே வராது. விட்டு கொடுத்தவங்க தான் உண்மையாக போட்டியில் ஜெயிச்சவங்க, அதுதான் என்னோட பாலிசி அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா. ஆமால, விட்டு கொடுத்து போனால் எல்லாமே நல்லா இருக்கும்ல, நம்ம விட்டு கொடுத்து போவோம். என் பிள்ளைங்க கூட நான் வந்து சந்தோஷமாக வந்து இருக்கணும், பேர பசங்களோட விளாடணும், அதுதான் என்னோட ஆசை. அப்படி இருக்கும்போது நான் வந்து இது மாதிரிலாம் யோசிக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாட்டி வந்து திங்க் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்கும்போது இது எல்லாம் ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி நமக்கு காட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து சில பேர் சொல்லி புரிய வச்சாங்க, அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து கியூட்டாக அழகாக வந்து நம்ம கோகிலா பார்த்து சிரிக்கிறாங்க. ராமச்சந்திரன் கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. சரி வீரா தான் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கா போல இருக்கு, அவ யார், என்னோட மருமகளாச்சே, அவ அப்படிதான் இருப்பான்னு ராமச்சந்திரன் வந்து முழுசாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க நம்ம வீராவையும். பையன் மாறனி வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க மனசளவில். அப்போன்னு பார்த்து அவங்க பசங்களும் மருமகளும் வராங்க.
என்னடா எப்படி இருக்க? அம்மா நீ திருப்பி நீ என் கூட வந்து வீட்டில் வந்து தங்க போகிறேன்னு நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நான் தான் இத்தனை நாளாக தப்பு பண்ணிட்டேன், தப்பெல்லாம் ஏன் மேலே தான் சொல்லி பாட்டி வந்து எல்லாத்தையும் வந்து விட்டு கொடுத்து பேசுகிறாங்க. உடனே வந்து அவங்க வீட்டு மருமக, இல்லை என் மேலே தான் தப்பு, நான் தான் உங்களை வந்து பார்த்துருக்கணும், ஏன் இது மாதிரிலாம் இருக்கீங்க, ஒரு வருஷம் இது மாதிரி பண்ணலாமா, எங்களை விட்டு விலகி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் வந்து பேசியிருக்கணும், மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது தப்பெல்லாம் ஏன் மேலேன்னு அவங்க மருமக வந்து ஒத்துக்கிட்டாங்க. வீரா வந்து சிரிக்கிறாங்க. இப்போ புரிஞ்சிச்சாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. விட்டு கொடுத்து போனால் உண்மையிலே ஜெயிச்சது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கிடையாது, நம்ம தான் ஜெயித்தோம் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சரி பெரியம்மா அடுத்த வாட்டி வந்துருங்க. உடனே வந்து வீராக்கிட்டையும் மாறன்கிட்டையும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலைங்கிற விஷயம் எனக்கு தெரியும், வள்ளிக்கு தெரியாது, கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, ரெண்டு பேரும் மனதளவில் வந்து ஒத்துமையாக இருக்கீங்க, அப்புறம் என்னதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டை விட்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.